இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச 3ஆம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு 10 வருஷம் கழிச்சு சுக்கிர திசை 20 வருஷங்களா, ஒரு 10 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு 10 வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான், அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது 100% நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா?
சிம்மத்துல பிறந்தா என்ன நட்சத்திரத்துல பிறப்பாங்க? மகம், பூரம், உத்திரம். மகத்துல பிறந்தா கேது திசை, அடுத்தது சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய், குரு, ராகு, சாரி செவ்வாய் ராகு, செவ்வாய்க்கு அப்புறம் ராகு, அப்புறம்தான் குரு திசை வரும். குரு, சனி, புதன். இப்ப சிம்மத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பகை. அப்ப மக நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நிக்குது, மக நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நிக்குது, அது கேதுவுடைய நட்சத்திரம். எந்த கிரகம் நிக்குதோ அது சார்ந்த உறவுகளில் பகையை கொடுக்கும். ஒருவேளை சுக்கிரன் 10, தொழில் சார்ந்து நம்ம எந்த தொழிலை பண்ணாலும் அந்த தொழில ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை கொடுக்கும். ஒரு அந்த தொழில் மூலமாக நம்மளுக்கு மனசுல ஒரு வலியை கொடுக்கும், ஒரு வருத்தத்தை கொடுக்கும். என்னடா நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கோம், ஆனா அதுக்கான பலனே நமக்கு கிடைக்கல சொல்றோமா இல்லைங்களா? அடுத்து வரக்கூடியது சுக்கிரன். சுக்கிரன் எப்படி இருக்காரு? இங்கேயும் சுக்கிரன் பகையா இருக்காரு. அடுத்து வரக்கூடிய திசை சுக்கிர திசையும் சுக்கிர புத்தியும் பகை. சுக்கிரனும் 3 10 குடையவர். அப்ப இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொதுவா சூரியன் மட்டும்தான் அங்க ஆட்சி, வேற எந்த கிரகமும் உச்சமும் நீசமும் அடைவதில்லை. மற்ற கிரகங்களெல்லாம் சமம் பகை இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அப்ப இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார். இப்ப தைரியம் ரொம்ப பலமா இருக்கும், தன்னுடைய சுய கௌரவம். இந்த சூரியன்னா கௌரவம், சிம்மன்னா சுய கௌரவம். என்னத்தான் எல்லாரும் பாராட்டணும், நான் தான் எல்லாத்துலயும் முதன்மையா இருக்கணும்.
ஒரு கௌரவம் நமக்கு இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. இப்போ சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ சுயம்புவாக வரக்கூடியவங்க தன்னைத்தானே தயார்படுத்திட்டு தன்னுடைய வாழ்க்கையில தான் மட்டும்தான். இப்போ சூரியன் அப்பா அப்பா அப்பாவுடைய உறவுகள் எல்லாமே நமக்கு சப்போர்ட்டா இருக்கும். ஆனா இங்க சிம்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடம் செவ்வாய். செவ்வாய் சிம்மத்துல எப்படி இருக்காரு? நட்பா தான் இருக்கார், அதனால பிரச்சனை இல்லை. சந்திரன் சிம்மத்துல நட்பா தான் இருக்கார், சந்திரன் நட்பு. அடுத்தது செவ்வாய், செவ்வாயும் நட்பு. அடுத்து வரக்கூடியது ராகு. ராகு எப்பவுமே பகை தான். சந்திரன் வீட்லேயும் சூரியன் வீட்லேயும் ராகு பகை, ராகு கேதுக்கள் பகை. அடுத்து வரக்கூடிய குரு, குரு நட்பு. அடுத்தது சனி பகை, சூரியனுக்கு சனி ஜென்ம பகை. புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்பு. அப்ப இந்த சிம்மராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து 2ஆம் அதிபதி. அப்ப இந்த புதன் புத்தி வரும்போது பொருளாதாரம், சேமிப்பு இது எல்லாமே அவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த ராகு திசையில சுக்கிர புத்தி கவனமா இருக்கணும். சுக்கிர திசையில ராகு புத்தி சனி புத்தி கவனமா இருக்கணும். ராகு திசையில சுக்கிர புத்தி சனி புத்தி கவனமா இருக்கணும். ஏன்னா சிம்மத்துக்கு சனி யாருங்க? 6க்கும் 7க்கும் உடையவர். அப்பதான் கொஞ்சம் என்ன பண்ணுவாரு, பிரச்சனையை கொடுப்பாரு. வீட்டுல குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனை, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு இது வரைக்கும் கொண்டு விட்டுருவார். ராகு வந்து பிரம்மாண்டப்படுத்தி கொடுத்துருவார். அப்ப இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துல இருந்தாலும் சரி, ராகு சிம்மத்துல இருந்தாலும் சரி, அந்த தசாபுத்தி நடத்தும் போது நம்ம ரொம்பவே கவனமா இருந்துக்கணும். அடுத்து சுக்கிரன். சுக்கிரன்லாம் சின்ன வயசுலயே வந்துடும். ஆனா அந்த பூர நட்சத்திரத்துக்கு சுக்கிர திசையில பிறப்பாங்க. உத்தரத்துக்கு சுக்கிர திசை கடைசியா தான் வரும். அடுத்து வரக்கூடிய அந்தந்த திசையில நமக்கு அந்த பாதிப்பை கொடுக்கும். இப்ப உத்தர நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், சூரிய திசையில பிறந்திருப்பாங்களா? ரெண்டாவது திசை சந்திரன் வருமா? 3 செவ்வாய் வருமா? நாலாவது திசை ராகுவா வந்துடும். 5 குரு பரவாயில்ல, ஆறாவது திசை சனி. அப்பதான் இங்க வந்து சனி வந்து ரொம்ப பஞ்சாயத்து. இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி ரொம்பவே பிரச்சனையை கொடுக்கும். அப்ப அந்த சனி திசை வரைக்கும் அப்படின்றப்ப இந்த திருமணம் ஆயிருந்தா பிரச்சனையை கொடுக்கறது, 2 பேரும் கணவன் மனைவி பிரிஞ்சு போறது. 16 வருஷம் நல்லா இருப்பாங்க, கல்யாணம் ஆகி 32 வருஷம் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் டைவர்ஸ் வாங்குவாங்க. நிறைய பார்த்துருக்கோம். என்னடா அவ்வளோ அந்யூன்யமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க, நல்லா தானே வாழ்ந்தாங்க, ஏன் திடீர்னு பிரிஞ்சு போயிட்டாங்க? அந்த திசை புத்தி வந்துச்சு, அவங்களுக்குள்ள கருத்து வேறு ஏற்பட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இப்போ சனி இங்க இருக்கார், சிம்மத்துல சனி இருக்கார். வேற லக்கணம், எந்த ஒரு லக்கணம். தொழில் எப்பவுமே அவங்களுக்கு ஒரு போராட்டமாக தான் இருக்கும். தொழில் நல்லா பண்ணுவாங்க, ஆனா அது அந்த தொழில் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பகையை கொடுத்துரும். தொழில் மூலமாக மற்றவங்க கிட்ட ஒரு உறவுகளை பாதிக்கப்படும். அது அந்த இடத்துலயே உங்களுக்கு நின்று தசாபுத்தி நடத்தும் போது கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். புதன் பரவாயில்ல, புதன் சிம்மத்துல இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? சரி, இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து நம்ம பலன் எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிட்டேன், அதனால அடுத்தடுத்து வரும்போது கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். சரிங்களா? அடுத்தது கன்னி.
நீங்க சொன்னது அடுத்து 100% கரெக்ட் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே, அதான் கொஞ்சம் டெப்த்தாக போகும்போது.